பண்ணிட்டாங்க அப்படிலாம் இல்லை. வீரியமுள்ள விதை எங்கே போட்டாலும் வெளியில் வரும். நான் ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன், உச்சத்துக்கு போகணும்னு நினைக்கிற புள்ள எப்படியா இருந்தாலும் வரும், அதை தடுக்கவே முடியாது. ஆனால் அதுக்கான ஆட்டிடியூட் உங்கள்கிட்ட இருக்கணும். அது சரி, இது போதும், இதுக்கு மேலே என்னத்தை பெருசாக கிழிச்சான், நாம இது வரைக்கும் வந்ததே பெருசு சொன்னதெல்லாம் நீங்கள் நம்புனீங்கன்னா போச்சு. அடுத்தவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் என்பது அவர்களுடைய தகுதிக்கு உட்பட்டது, உங்களுடைய தகுதிக்கு உட்பட்டதல்ல. Belief system is more important. Again and again why I'm reinstating is, நம்மகிட்ட பிலீஃப் சிஸ்டத்தில் பெரிய குழப்பம் இருக்கு. சின்ன வயசில் சில விஷயத்தை நீங்கள் பார்க்குறீங்க, கவனிக்கிறீங்க, கன்சியூம் பண்ணுறீங்க, நம்புறீங்க, நம்பாமல் போகிறீங்க. எதை நம்புறீங்களோ அதில் தீவிரமாக இருக்கீங்க. நம்ப முடியாமல் போயிடுச்சுன்னா, அதை ஏற்றுக்க முடியாமல் போயிடுச்சுன்னா அது உங்களுக்கு வராதுன்னு நினைக்கிறீங்க. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா கார்லாம் சூப்பராக ஓட்டுவாங்க, அட்வென்ச்சர் விளையாட்டுலாம் விளையாடுவாங்க. கார் ஓட்டி அட்வென்ச்சரஸான ஸ்போர்ட்ஸ்லாம் கலந்துக்கிற ஆர்வம் உள்ளவங்களா இருப்பாங்க. ஆனால் சுவாரஸ்யமான விஷயம்னா சைக்கிள் ஓட்ட தெரியாது. எனக்கு அப்படிலாம் நண்பர்கள் இருக்காங்க, சைக்கிளே ஓட்ட தெரியாது. ஏன் சைக்கிள் ஓட்ட தெரியல? கார் ஓட்ட தெரிஞ்ச ஒரு ஆளுக்கு, பெரிய அளவுக்கு அட்வென்ச்சர் ஸ்போர்ட்ஸ் இருக்கக்கூடிய ஆளுக்கு, துணிச்சலான ஒரு ஆளுக்கு ஏன் சைக்கிள் ஓட்ட தெரியலன்னா, என்றைக்கே ஒரு நாள் மாமாவோ சித்தப்பாவோ சைக்கிள் சொல்லி கொடுத்துருப்பார். சைக்கிள் சொல்லி கொடுத்துருப்ப ஒரு 2 தடவை 3 தடவை ஓட்டியிருப்பாப்புல, விழுந்துருப்பாப்புல, அடிபட்டிருக்கும். இந்த ஆளுக்கு பொறுமை இருந்திருக்காது. கடுப்பாய் போனால் உனக்கெல்லாம் சைக்கிள் ஓட்டவே வராது அப்படின்னு ஒரு சொல்லியிருப்பார். அன்ஃபார்ச்சுனேட்லி அதை அவங்க நம்பிடுவாங்க. ஓ, நமக்கு சைக்கிள் ஓட்ட வராது போல் இருக்கு. அப்போ சைக்கிள் ஓட்ட வராதுன்னு நம்பின ஒருத்தன் காரெல்லாம் ஓட்டி ஃப்ளைட்டே ஓட்டினாலும் கடைசி வரைக்கும் சைக்கிளை ஓட்டவே முடியாது. காரணம் அவனுடைய நம்பிக்கை. என்னைக்காவது ஒரு நாள் ஏறி பார்த்து இல்லை இல்லை இல்லைங்க எனக்கு வராதுங்க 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 வராதுங்கன்னு கடைசி வரைக்கும் வராதுன்னே போயிடுவான். நீங்களா முடிவு பண்ணாதீங்க வராதுன்னு, பரீட்சார்த்தம் செய்து பாருங்கள். உங்களுடைய தகுதி என்னன்னு உங்களுக்கு தெரியணும்னா முதல்ல நீங்கள் அந்த பயிற்சிக்குள்ளே போகணும். என்னுடைய கெப்பாசிட்டி என்னன்னு உங்களுக்கு தெரியும்னா அதுக்காக ஒரு எஃபர்ட் எடுக்கணும். நான் கூட இந்த மாதிரிலாம் இவ்வளோ நேரம் இவ்வளோ இடத்துலலாம் வந்து பேசுவேன்லாம் எனக்கு தெரியாது. எப்படி நடந்துச்சு? அதுக்கான முயற்சி நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருக்கிற போது அது நடந்து கொண்டே இருக்கும். அறிவியலை கற்றுக்கொள்ள மனதை பழக்குங்கள், அன்பை கற்றுக்கொள்ள மனதை பழக்குங்கள், நல்ல விஷயத்தை நோக்கி பழக்குங்கள். அடுத்த முக்கியமான விஷயம், எதன் மீதும் அடிமையோடு இருக்காது. No intoxication. உங்களை சிற்றின்பத்திற்கு தள்ளக்கூடிய எல்லாவற்றின் மீதும் இந்த வயதில் ஈர்ப்பு ஒரு ஆபியஸாக வரும். இந்த வயசில் வந்தால் தான் அது ஈர்ப்பே. ஆனால் அதை கடக்கிறவன் தான் பெரியாள். ஈர்ப்புக்கு அடிபணிகிறவன் அல்ல பெரியாள். அதை செஞ்சு காட்டி பார்த்தியா நான் அதை பண்ணேன் இல்லை, உங்களை ஒன்று டிஸ்டர்ப் பண்ணுது, ஆனால் அது தப்புன்னு உங்களுக்கு தெரியுது, அதை நீங்கள் கடந்தீங்கன்னா தான் நீங்கள் அறிவாளி. சிக்கிக்கிறவன் அறிவாளி கிடையாது, கடந்து வருகிறவர் தான் அறிவாளி. When you have the capability to distract your distraction, then you are the star. உங்களுக்கு வரக்கூடிய மனத்தடை இடையூறுகளை கடந்து வருவதற்கான அறிவு இருக்கும். ஆக்சுவலாக முன்னெல்லாம் சொல்லுவாங்க, அந்த காலத்தில் நாங்களாம் கஷ்டப்பட்டு படித்தோம் அப்படிலாம் சொல்லுவாங்க. நிறைய பெரியவங்களாம் இருக்காங்க, பட் ஸ்டில் சொல்கிறேன் நான். நாங்களாம் கஷ்டப்பட்டு படித்தோம், கஷ்டப்பட்டு படித்தோம். நம்ம அம்மாக்கெல்லாம் கூட சொல்லுவாங்க, நம்ம அப்பாக்கெல்லாம் ஒரு கதை வச்சுருப்பாங்களே, கேட்டிருக்கீங்களா இல்லையா? நான்லாம் அந்த காலத்தில் இந்த கூத்தாநல்லூர் ரோட்டில் 10 காசு இல்லாமல் அவ்வளோ சிரமப்பட்டிருக்கேன். இப்போ எங்களை ஒன்று என்ன பண்ண சொல்றிய, நீங்கள் வேணால் 10 காசு கொடுங்க, நாங்களும் வச்சுக்கிட்டு சிரமமாக பட முடியுதுக்காண்டி அப்பாக்கள்கிட்ட ஒரு பழைய கதை இருக்குது. அந்த காலத்தில் நாங்கள்லாம் சிரமப்பட்டோம், அந்த காலத்தில் நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு படித்தேன். எஸ், அவங்களும் இப்போ கஷ்டப்பட்டு படிச்சிருக்கலாம். ஆனால் உண்மையை சொல்லணும்னா அன்னையை விட இன்றைக்கி தான் படிக்கிறது கஷ்டம்.
ஏன்னா அன்றைக்கி அவ்வளோ டிஸ்ட்ராக்ஷன்ஸ்லாம் கிடையாது. மிஞ்சி போனால் வருஷத்துக்கு 2 திருவிழா இருக்கும், ஏதாவது ஃபங்க்ஷன் இருக்கும், காலாண்டு அரையாண்டு விடுமுறைக்கு எங்கேயாவது ஊருக்கெல்லாம் போகலாம் வரலாம். சின்னதாக ஏதாவது தப்பு கிப்பு பண்ணால் கூட அங்கே ஏரியாவில் சித்தப்பா இருப்பார், தூக்கி போட்டு மீச்சு போடார், எல்லாத்தையும் சொல்லிவிடுவாங்க. இப்போ அப்படி இல்லை, அவ்வளவு டிஸ்ட்ராக்ஷன். டிவி இருக்குது, இன்டர்நெட் இருக்குது, ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குது, கொரியன் சீரியல்ஸ் இருக்குது, இது போக ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, வாட்ஸ்அப் இருக்குது, ட்விட்டர் இருக்குது, இன்ஸ்டாகிராம் இருக்குது, இன்னும் பல அப்ளிகேஷன்ஸ் இருக்குது, டிக்டாக் இருக்குது, பிரபலம் அடையணுங்கிற ஒரு வேட்கை இருக்குது. நம்ம நல்லா இவ்வளோ டிஸ்ட்ராக்ஷன் நடுவில் படிக்க வேண்டியிருக்கு. இதுக்கு நடுவில் தான் நீங்கள் படிக்க வேண்டியிருக்கு. ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி எது என்னுடைய ப்ரையாரிட்டின்னு கண்டுபிடிக்கிறது தான் அறிவு. Especially girls and boys, those are above 9th standard, follow this. 9ஆம் வகுப்புக்கு மேலே இருக்கக்கூடிய பிள்ளைகள் கூடுதலாக கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம், எதை செய்கிறதுன்னு தெரிஞ்சுக்கிறது இல்லை, எதை செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிறது தான். எதை செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டா எதை செய்யணுங்கிறது தானாகவே தெரிஞ்சிடும். அடிப்படையெல்லாம் நம்மளாம் நல்ல ஆளுங்க தான். எல்லையில் வரக்கூடிய டிஸ்ட்ராக்ஷன்ஸை கடந்து போகிறதுங்கிறது தான் ரொம்ப முக்கியம். மனுஷன் தேவையில்லாததை விட்டுட்டாலே தப்பிச்சிருவான். ரொம்பலாம் கஷ்டப்பட வேணாம். லைஃப்பில் ஜெயிக்கிறதுக்கு நீங்கள் ரொம்பலாம் போராடலாம் வேண்டியதில்லை. நியாயமாக ஒழுக்கமாக மனதுக்கு என்ன தேவை சரின்னு படுதோ அதை செய்யக்கூடிய அறிவே போதுமானது. இப்போ இந்த குரங்கு எப்படி பிடிப்பாங்கன்னு யாராவது கேள்விப்பட்டீங்களா, படிச்சிருக்கீங்களா? அந்த குரங்கு கதையை நான் அடிக்கடி சொல்லுவேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு ஒருத்தர் சொன்னார் அந்த கதையை. குரங்கு எப்படி பிடிப்பாங்க தெரியுமா? அந்த குரங்கு ரெகுலராக எந்த ஏரியாவுக்கு வருதோ அங்கே ஒரு பானையை வச்சுருவாங்க. அந்த பானை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்ல கனமான பெரிய பானையாக இருக்கும், தூக்கிட்டுலாம் ஓட முடியாது, அவ்வளோ கனமாக இருக்கும் அந்த பானை. சின்ன வாய் வச்ச ஒரு பானை அது. அந்த பானை அந்த வாயை டபக்குன்னு கையெல்லாம் விட முடியாது. நம்ம பெண்கள்லாம் வளவி போடுவாங்கல்ல, அந்த மாதிரி கையை சுருக்கிக்கிட்டு அப்படி தான் கையை உள்ளே விட முடியும். அந்த மாதிரியான ஒரு சிறிய வாய் கொண்ட பெரிய பானை, வெயிட்டாக இருக்கும், தூக்கிட்டு ஓட முடியாது, உடைக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு பானையை செஞ்சு அதுக்குள்ளே கடல மிட்டாய், முறுக்கு, அதிரசம், பொரி உருண்டை, கடல உருண்டைன்னு அப்படியே அப்படியே வாசனை வர்ற சூப்பரான ஐட்டம்லாம் உள்ளே போட்டுருவாங்க, ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம். தலைவர் எங்கேருந்து வருவாப்பில், வந்து அந்த ஸ்மெல்லை பிடிச்சிட்டு படக்குன்னு ஆசையாக கையை அப்படி உள்ளே விட்டுருவாப்பில். உள்ளே விட்டு ஒரு பொரி உருண்டை, கடல உருண்டை, லொட்டு லொசுக்கெல்லாம் எடுத்தோடனே கை இத்த தண்டி பெருசாயிரும். பெருசான பிறகு கையை வெளியில் இழுக்கும், கை வராது. ஏன்னா முன்னால் போனப்போ கை சின்னதாக இருந்துச்சு, பிரச்சனை இல்லை. இப்போ கையில் இருக்க பொரி உருண்டை, கடல உருண்டை, முறுக்கு, அதிரசம்லாம் இருக்குல்ல, இதோட எப்படி கை வெளியில் வரும்? கத்து கத்துன்னு கத்தும். சரி பானையை உடச்சி இப்படி எடுத்துருவோன்னு காலால் எட்டி எட்டி பானையை உடச்சி பார்க்கும், பானை உடையாது. சரி பானை இழுத்துக்கிட்டு ஓடி போயிடலாம்னு நினச்சிக்கிட்டு பானை இழுத்துக்கிட்டு ஓட ட்ரை பண்ண முடியாது. இங்கெல்லாம் அப்படியே ரத்தம் கட்டும், கத்தும். அங்கேருந்து வந்து பொட்டேன்னு மண்டையில் அடித்து குரங்கை அடித்து தூக்கிட்டு போயிடுவாங்க. பாவப்பட்ட அந்த குரங்குக்கு தெரியாது, கையில் இருக்க தேவையில்லாத பொறி உருண்டை, கடல உருண்டை, அதிர்சத்தெல்லாம் விட்டுட்டா கை சின்னதாயிரும், கை வெளியில் வந்துடும், தப்பிச்சிடலான். யாருக்கு தெரியாது? அவ்வளோதான். புரிஞ்சுக்கிறவன் புரிஞ்சுக்க. தேவையில்லாதது விட்டுட்டா தப்பிச்சுக்கலான்னு குரங்குக்குத்தான் தெரியாது. அப்போ மனுஷனாக இருந்தா தெரியணும். தேவையில்லாத விட்டுட்டா பொழைச்சிக்கலான்னு மனுஷனுக்கு தெரியணும். தேவையில்லாதது என்ன நமக்கே தெரியும். எது தேவையில்லாத நமக்கு தெரியும். தேவையில்லாத விட்டுட்ட பிறகு அடுத்ததாக நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் இந்த ப்ரையாரிட்டி. இந்த காலகட்டத்தில் என்னுடைய ப்ரையாரிட்டி அது, இன்றைக்கு என்னுடைய ப்ரையாரிட்டி அது, எதற்கு நோக்கி நான் பயணப்பட, இப்போ என்னுடைய படிப்பதனுடைய ப்ரையாரிட்டி எஸ் படி.
உழைப்பது என்னுடைய ப்ரையாரிட்டி. உழைங்க, செய்கிறத சந்தோஷமாக நேசிச்சு செய்யுங்க. படிக்கிறது ஏன் நம்ம சாதாரண ஒரு விஷயமா நினைக்கிறோம்னா, அது நமக்கானது ஒன்று மட்டும் நம்ம நம்புகிறோம். நம்மளுடைய 3 வேளை சாப்பாட்டுக்கு, அல்லது நம்முடைய சொத்து பத்து வாங்குறதுக்கு, காரு வீடு வாங்குறதுக்கு, அல்லது ஊருக்குள்ளே கௌரவமாக பேசிக்கிறதுக்கு அப்படின்னு நினைக்கிறோம். படிப்பினுடைய பெருநோக்கம் என்பது நாம் மட்டும் சம்பாதிப்பதில்லை, நம்மை சார்ந்த மனிதர்களையும் உயர்த்துவது. இன்றைக்கி இப்படி ஒரு பள்ளிக்கூடத்தை இந்த ஊரில் உருவாக்குனதுனால தான் நீங்கள் இவ்வளோ பேர் பேசுகிறீங்க. 200 ரூபாய் அந்த ட்ரஸ்ட்லேருந்து அவங்களுக்கு ஃபண்டு பண்ணதுனால நீங்கள் இவ்வளோ பெரிய பதவியில் இருக்கேன்னு ஒரு சார் பேசினார் இல்லையா? அவர் அதே பள்ளிக்கூடத்துக்கு இன்றைக்கி அவர் சீஃப் கெஸ்ட்டாக வந்து உட்காந்துருக்கார், ஒன் ஆஃப் the கெஸ்ட்டாக வந்து உட்காந்துருக்கார். அப்போ அது ஒரு பள்ளி இருக்க போய் தானே இது நடந்திருக்குது. அப்போ ஒரு பள்ளிக்கூடம் இருக்க போய் தானே இது நடந்திருக்குது. அப்போ the whole idea of education is not just to keep our self happy. நம்மை மட்டும் மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வதில் கல்வியுடைய நோக்கம். நம்மை சார்ந்த மனிதர்களையும் கைதூக்கி விடுவதுதான் கல்வியுடைய நோக்கம். படிப்புங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம்னு உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக படிப்பு மீது காதல் தானாக வந்துடும். அது 3 வேளை சாப்பாட்டுக்கான ஏற்பாடு அல்ல, 30,000 ரூபாய் சம்பாதிப்பதற்கான ஏற்பாடு அல்ல. உங்களை போன்ற படிக்க முடியாத கஷ்டத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளையும் கைதூக்குவதற்கு உங்கள் கையில் ஒரு மிகப்பெரிய ஆயுதம் இருக்கிறது என்றால் அதன் பேர் கல்வி. That's called education. Say it very proudly. அதை பெருமையாக பாருங்க, மகிழ்ச்சியாகவும் ஆனந்தமாகவும் பாருங்க. கல்வி வைத்துக்கொண்டு இந்த சமூகத்தில் என்னவெல்லாம் மாற்றங்கள் செய்ய முடியும் என்ற நம்பிக்கை உங்களுக்கு வருகிற போது கல்வி எப்படிப்பட்ட ஒரு விஷயமாக பார்க்க வேண்டும் என்ற புரிதலும் தானாக வந்துடும். அதை சாதாரண விஷயமா நீங்கள் நினைக்கிற வரைக்கும் அது சாதாரணமாகவே உங்களுக்கு தெரியும். ரைட்டு தானே? ஒரு 500 ஆண்டு காலத்திற்கு முன்னால் இருந்த ஒரு அற்புதமான ஓவியத்தை நீங்கள் சொன்னா சும்மா ஒரு வீட்டில் வச்சிருந்தீங்கன்னா என்னடா என்னமோ கிறுக்கி கிடக்கு அப்படிமா. ஆனால் ஆகச்சிறந்த ஓவியன் வருகிற போது அந்த ஓவியத்தை அப்படியே தொட்டு கும்பிடுவான். ஏன்னா அதோட வேல்யூ அவனுக்கு தெரியும். ஒரு விஷயத்தோட வேல்யூ உங்களுக்கு தெரியிறப்ப மட்டும்தான் அது மேலே உங்களுக்கு மரியாதை வரும். Understand what is the value of education so that you will enjoy studying. படிக்கிறது மகிழ்ச்சியாக இருக்கும். படிப்பு தரக்கூடிய மகிழ்ச்சியை நீங்கள் உலகத்துடைய வெளியில் போகிறப்ப பள்ளிக்கூடத்தை கடந்தவருக்கு தான் தெரியும். பள்ளிக்கூடத்தில் இன்னமும் நம்ம மகிழ்ச்சியாக இருந்திருக்கலாம். பள்ளிக்கூடத்துக்கு வெளியில் மகிழ்ச்சி இல்லை, பள்ளிக்கூடத்திலே மகிழ்ச்சி இருக்குது. பள்ளிக்கூடங்கள் முகங்களும் ரொம்ப ரொம்ப மாறிடுச்சு. முன்னளவுக்குலாம் இப்போலாம் போட்டு அடிக்கிறது உதைக்கிறது அந்த கதையெல்லாம் இப்போ கிடையாது. ரைட்டா? இன்னும் சொல்ல போனால் வீடுகளில் தான் உருட்டி எடுக்கிறாங்க இப்போல்லாம். அம்மாக்கள்கிட்ட உட்காந்து ஹோம்ஒர்க் செய்யறதுக்கு பேசாமல் பள்ளிக்கூடத்திலே இருக்கலாம் அப்படிங்கிற கண்டிஷனுக்கு அம்மாக்கள் கொண்டாந்து விட்டுட்டாங்க இப்போ. ரைட்டு? அம்மாக்கள் இப்பெல்லாம் ஹோம்ஒர்க்லாம் சொல்லிக் கொடுக்குற, பாடம் சொல்லிக் கொடுக்குற அழகே பேரழகு தான். 2 குக்கர் விசில் வரதுக்குள்ள இதை மனப்பாடம் பண்ணி சொல்லல, மண்டையிலே கொட்டுவேன். குக்கர் விசிலாமாடா கணக்கில் வைப்பீங்க. ஆனால் எதுக்கு செய்கிறாங்க அப்படின்னா, படிப்பின் மூலமாகத்தான் அடுத்த இடத்தை நோக்கி நகர முடியும் என்ற நம்பிக்கை இந்த சமூகத்திற்கு எப்பொழுதுமே உண்டு. காரணம், ஒட்டுமொத்தமாக ஒரு சமூகமாக, ஒரு தேசமாக, ஒரு மாநிலமாக நாம் கல்வியின் வழியாகத்தான் வளர்ந்திருக்கோம். எஜுகேஷன் வழியாக தான் நம்ம வளர்ந்துருக்கோம். இன்னைக்கு இவ்வளவு பெண் பிள்ளைகள் பெரிய இடத்திற்கு வந்ததுக்கு பின்னால் கல்வி மிக முக்கியமான காரணமாக இருந்திருக்கிறோம். ஆண் பிள்ளைகள் பெரிய இடத்திற்கு வந்ததுக்கு பின்னால் கல்வி மிக முக்கியமான காரணமாக இருந்திருக்குது. ஆனால் உங்கள் மைண்டை நீங்களாவே சட்டில் பண்ணி சின்னதாக்கி வச்சுக்கிட்டே இருக்காது. 4-5 முக்கியமான விஷயங்களை உங்கள்கிட்ட நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். உங்கள் மனசுக்கு இதெல்லாம் தோன்றப்ப நீங்கள் மாறிக்கிட்டே இருங்க. முத முக்கியமான விஷயம், எப்போது மகிழ்ச்சியாக இருக்க முடியாதுன்னு தயவு செஞ்சு நினைக்காது. எப்போது மகிழ்ச்சியாக இருக்க முடியாது, வாழ்க்கை சபிக்கப்பட்டது, நாம் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்க முடியாது நினைக்கிறீங்க. வாழ்க்கை என்பது மகிழ்ச்சியாக இருப்பதற்கானது தான். ஆனால் அந்த மகிழ்ச்சியை அடைவதற்கு தேவைப்படக்கூடிய பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ள நீங்கள் தயாராக இருக்கிற போது மகிழ்ச்சி எப்பொழுதும் இருக்கும். அதனால நமக்குலாம் சந்தோஷமாக இருக்கவே பயமாக இருக்கும். ஜாலியாக சந்தோஷமாக ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேசி சிரித்து அப்படியே இருக்கிறப்ப டக்குன்னு ஒரே ஒரு பொண்ணு சொல்லும், ஐயோ இன்னைக்கு ஃபுல்லாக சிரிச்சுவிட்டேன், நாளைக்கு என்ன போகுதுன்னு தெரியல.
ஏன்னா பயம், மகிழ்ச்சியாக இருப்பது பயம். மகிழ்ச்சிக்கு தான் நம்ம இருக்கோம். வெற்றியும் மகிழ்ச்சியும் மனிதனுடைய இயல்பான குணங்கள். நாமத்தான் அதை மாற்றி போராடி கஷ்டப்பட்டு சோகமாக இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறோம். நாலஞ்சு நாள் சந்தோஷமா இருந்தா நமக்கே கவலையாரு, வேணும்னே செத்த சோகமாக இருப்போம்னு கஷ்டமான கவலைகளான விஷயமா நினைக்கிறது. என்னைக்கும் அம்மா திட்டினது, அப்பா திட்டிட்டு போனது, சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனப்போ நம்மளை மரியாதை இல்லாமல் நடத்துறது, நம்மளாவே கோவப்பட்டு இந்த சமூகத்தை நமக்கு எதிராக நினச்சி எனக்கு எதிராக இந்த சமூகம் எனக்கு இந்த சமூகத்தை எப்படியாவது அடிச்சு துவச்சி பேத்து ஒன்றும் பண்ண வேணாம், பேசாமல் இருக்க போதும். நீங்களாக தேவையில்லாத அதீத அநாகரிக கற்பனைகளுக்குள் போகாதீர்கள். லைஃபை பற்ற பியூட்டிஃபுல்லான கற்பனைகளை உருவாக்குங்க. உங்களுடைய எண்ணங்கள் தான் உங்களை உருவாக்குது. ஹென்றி ஃபோர்டு ஒரு வார்த்தை சொல்றார், என்ன அப்படின்னா, ஒன்று நடக்கும் என்று நீ நினைத்தாலும் சரி, நடக்காது என்று நினைத்தாலும் அது சரி அப்படிங்கிறார். உன்னுடைய எண்ணம் என்னவோ அதுதான் சரி. நீ நடக்கும்னு நினைச்சீனா அது நடக்கும், நீ நடக்காதுன்னு நினைச்சீனா அது நடக்காது, அவ்வளவுதான். அடுத்தவன் நம்மளை கெடுத்துடலாம் முடியாது, அடுத்தவன் உள்ள புகுந்து நம்ம வெற்றியை தடுத்துடலாம் முடியாது. நம்ம வெற்றியை நாம தடுத்தா தான் உண்டு. நாமளே நமக்கு ஏதாவது சூனியம் வச்சுக்கிட்டா தான் உண்டு. அடுத்தவன்லாம் வந்து கெடுத்துடலாம் மாட்டான். அவனுக்கே அவன் ஆயிரம் வேலை இருக்கு. இந்த ஊருக்கு எடுத்துருச்சு, என்ன இதை பண்ணிவிட்டாங்க அதை பண்ணிட்டாங்க அப்படிலாம் இல்லை. வீரியமுள்ள விதை எங்கே போட்டாலும் வெளியில வரும். நான் ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன், உச்சத்துக்கு போகணும்னு நினைக்கிற புள்ள எப்படியா இருந்தாலும் வரும், அதை தடுக்கவே முடியாது. ஆனால் அதுக்கான ஆட்டிடியூட் உங்கள்கிட்ட இருக்கணும். அது சரி, இது போதும், இதுக்கு மேலே என்னத்தை பெருசாக கிழிச்சான், நாம இது வரைக்கும் வந்ததே பெருசு சொன்னதெல்லாம் நீங்கள் நம்புனீங்கன்னா போச்சு. அடுத்தவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் என்பது அவர்களுடைய தகுதிக்கு உட்பட்டது, உங்களுடைய தகுதிக்கு உட்பட்டதல்ல. Belief system is more important. Again and again why I'm reinstating is, நம்மகிட்ட பிலீஃப் சிஸ்டத்தில் பெரிய குழப்பம் இருக்கு. சின்ன வயசுல சில விஷயத்தை நீங்கள் பார்க்குறீங்க, கவனிக்கிறீங்க, கன்சியூம் பண்ணுறீங்க, நம்புறீங்க, நம்பாமல் போறீங்க. எதை நம்புறீங்களோ அதில் தீவிரமாக இருக்கீங்க. நம்ப முடியாமல் போயிடுச்சுன்னா, அதை ஏற்றுக்க முடியாமல் போயிடுச்சுன்னா அது உங்களுக்கு வராதுன்னு நினைக்கிறீங்க. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா கார்லாம் சூப்பராக ஓட்டுவாங்க, கார்லாம் ஓட்டுவாங்க, அட்வென்ச்சர் விளையாட்டுலாம் விளையாடுவாங்க. கார் ஓட்டி அட்வென்ச்சரஸான ஸ்போர்ட்ஸ்லாம் கலந்துக்கிற ஆர்வம் உள்ளவங்களா இருப்பாங்க. ஆனால் சுவாரஸ்யமான விஷயம்னா சைக்கிள் ஓட்ட தெரியாது. எனக்கு அப்படிலாம் நண்பர்கள் இருக்காங்க, சைக்கிளே ஓட்ட தெரியாது. ஏன் சைக்கிள் ஓட்ட தெரியல? கார் ஓட்ட தெரிஞ்ச ஒரு ஆளுக்கு, பெரிய அளவுக்கு அட்வென்ச்சர் ஸ்போர்ட்ஸ் இருக்கக்கூடிய ஆளுக்கு, துணிச்சலான ஒரு ஆளுக்கு ஏன் சைக்கிள் ஓட்ட தெரியலன்னா, என்றைக்கே ஒரு நாள் மாமாவோ சித்தப்பாவோ சைக்கிள் சொல்லி கொடுத்துருப்பார். சைக்கிள் சொல்லி கொடுத்துருப்ப ஒரு 2 தடவை 3 தடவை ஓட்டியிருப்பாப்புல, விழுந்திருப்பாப்புல, அடிபட்டிருக்கும். இந்த ஆளுக்கு பொறுமை இருந்திருக்காது. கடுப்பாய் போனால் உனக்கெல்லாம் சைக்கிள் ஓட்டவே வராது அப்படின்னு ஒரு சொல்லியிருப்பார். அன்ஃபார்ச்சுனேட்லி அதை அவங்க நம்பிடுவாங்க. ஓ, நமக்கு சைக்கிள் ஓட்ட வராது போல் இருக்கு. அப்போ சைக்கிள் ஓட்ட வராதுன்னு நம்பின ஒருத்தன் காரெல்லாம் ஓட்டி ஃப்ளைட்டே ஓட்டினாலும் கடைசி வரைக்கும் சைக்கிளை ஓட்டவே முடியாது. காரணம் அவனுடைய நம்பிக்கை. என்னைக்காவது ஒரு நாள் ஏறி பார்த்து இல்லை இல்லை இல்லைங்க எனக்கு வராதுங்க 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 வராதுங்கன்னு கடைசி வரைக்கும் வராதுன்னே போயிடுவான். நீங்களா முடிவு பண்ணாதீங்க வராதுன்னு, பரீட்சார்த்தம் செய்து பாருங்கள். உங்களுடைய தகுதி என்னன்னு உங்களுக்கு தெரியணும்னா முதல்ல நீங்கள் அந்த பயிற்சிக்குள்ளே போகணும். என்னுடைய கெப்பாசிட்டி என்னன்னு உங்களுக்கு தெரியும்னா அதுக்காக ஒரு எஃபர்ட் எடுக்கணும். நான் கூட இந்த மாதிரிலாம் இவ்வளோ நேரம் இவ்வளோ இடத்துலலாம் வந்து பேசுவேன்லாம் எனக்கு தெரியாது. எப்படி நடந்துச்சு? அதுக்கான முயற்சி நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருக்கிற போது அது நடந்து கொண்டே இருக்கும். When you come into the system, automatically the universe will give you the power to go up. நீங்கள் ஒரு விஷயத்தை உங்களுடைய ஆழ்மனதுக்கு தீர்மானமாக தெளிவாக சொல்லி கொடுத்துட்டீங்க அப்படின்னா, நான் இதுவாகணும், இந்த இடத்துக்கு போகணும், இந்த உயரத்தை தொடரணும்னு உங்கள் மனசுக்கு நீங்கள் தெளிவாக சொல்லிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது உங்களை வழி நடத்தும். நீங்கள் சொல்ல வேண்டியது மட்டும்தான் உங்களுடைய வேலை. ஜஸ்ட் லைக் that ஏதோ வந்தோம் படித்தோம் போனோம் அப்படின்னு சொன்னால் இந்த கல்வி எவ்வளோ பெரிய விஷயம் மட்டும் யோசிச்சு பாருங்கள். உங்கள் வயதிலே படிக்க முடியாத பிள்ளைகளுடைய வாழ்க்கையை பற்றி யோசிச்சு பாருங்க.
இதே மாதிரி ஒரு பள்ளிக்கூடத்தோட வாசலில் வந்து நின்றுட்டு என்னால் படிக்க முடியலன்னு கவலையோட ஒரு சைக்கிள் கடைக்கு பஞ்சர் ஓட்ட போகிற ஒரு பையன், ஒரு பொண்ணு, சின்ன வீட்டு வேலைக்கு போகிற ஒரு பொண்ணு, அதுக்கெல்லாம் எவ்வளவு ஆதங்கம் இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. எல்லோருக்கும் எல்லாமும் கிடைத்து விடுவதில்லை. கிடைத்தவர்கள் அதை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். கிடைக்காதவர்களுக்காகவும் சேர்த்து பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதுதான் கல்வியுடைய நோக்கமாக இருக்க முடியும். நீங்கள் அதை சின்னதாக பார்க்க பார்க்க உங்களால் பெருசாக பண்ணவே முடியாது. முதல் முக்கியமான விஷயம், என்னால் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது நினைக்கவே நினைக்காதீங்க. நம்மால் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். மகிழ்ச்சியாக இருக்க முடியும் என்ற நம்பிக்கை வந்த பிறகுதான் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு தேவைப்படக்கூடிய பொறுப்புகளை உங்களால் எடுத்துக்கொள்ள முடியும். மகிழ்ச்சியாக இருக்க முடியாதுங்கிற நம்பிக்கை இருந்தால் எப்படி பொறுப்புகளை எடுத்துக்கிறது மனசு வரும்? நான் ரொம்ப பொறுப்பாக வந்து இப்போ என்ன கிழிக்க போகிறேன், எனக்கு எப்போதுமே சந்தோஷமாக இருக்க போகிறதில்ல, அதுக்கு நான் சும்மாவே இருந்துட்டு போகிறேங்கிற எண்ணம் வர்றதுக்கான காரணம் என்னன்னா, மகிழ்ச்சியாக இருக்க முடியாதுன்னு நான் நம்புவதால தான். அதனால அது நம்முடைய வீடுகள் அப்படி தான். நல்லா சிரிச்சுக்கிட்டே இருக்க பிள்ளைங்களை நம்ம திட்டிக்கிட்டே இருப்போம். எப்போ பாரு கெக்க கெக்கேன்னு சிரிச்சுட்டே இருக்க புள்ள சந்தோஷமா சிரிக்குது, சிரிக்கட்டும். சந்தோஷமா சிரிக்கிற பிள்ளை வெற்றியை நோக்கி சிரிக்குதுன்னு அர்த்தம். வெற்றியை நோக்கி போற பிள்ளை ஆட்டோமேட்டிக்கா பொறுப்பை கையில் எடுத்துக்கும். சந்தோஷமா இருக்க முடியும் நம்பினா தான் பொறுப்பை கையில் எடுத்துக்கலாங்கிற நம்பிக்கையே வரும். முதல்ல சந்தோஷமா இருந்துருங்க, பொறுப்பை எடுத்துக்கங்க. சந்தோஷமா இருந்து பழகிட்டீங்க, எப்போது சந்தோஷமா இருக்கணுங்கிற ஆசை நிறைய வரும். ஆசைப்படுறதுக்கே துணிச்சல் இல்லைன்னா மனுஷனுக்கு என்ன வேணும்? அப்புறம் சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிற ஆசை வந்துருச்சுன்னா அதை அடைவதற்கு பொறுப்பு வேணுங்கிற எண்ணம் தானா வந்துடும். அப்புறம் பொறுப்பு விட்டே போகாது. ஏன்னா சந்தோஷமா இருக்குது பிடிச்சு போயிடும். சந்தோஷமா இருக்கிறது பிடிச்சு போறப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த பொறுப்பை தொடர்ச்சியாக செய்யக்கூடிய திண்மம் தானாக நம்ம உடம்புக்கு வந்துடும், நம்முடைய மனசுக்கு வந்துடும். ரெண்டாவது, லைஃப் is tough அப்படின்னு நீங்களா கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. இது ஒரு பெரிய போதனை. லைஃப் is tough, வாழ்க்கை மிக கடுமையானது, மிக கொடூரமானது. அது உங்களை போட்டி புரட்டி எடுக்கும், லெஃப்ட் சைடில் அடிக்கும், ரைட் சைடில் திருப்பும், ஒன்றும் கிழிக்காது. அதை நீங்கள் ஒன்றும் பண்ணாமல் இருந்தால் போதும். Life is not tough. ஜீவிதம் மனோகரமானது, வாழ்க்கை அற்புதமானது. Beautiful thing happening in life. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பாராத உங்கள் தோழி உங்களுக்கு செய்த ஒரு அற்புதம் இருக்குல்ல, அது உங்கள் வாழ்க்கையில தான் நடக்குது. சொந்தக்காரெல்லாம் மோசமானவன் நம்மெல்லாம் ஆயிரம் பேசிக்கிட்டாலும் கூட ஏதோ ஒரு விஷயத்தில் உடம்பு சரியில்லாமல் போகிறப்ப தலைமாட்டில் தினந்தோறும் ஒரு சொந்தக்காரன் அரசாங்க ஆஸ்பத்திரியில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கான், தனியார் ஆஸ்பத்திரியில் உட்காந்துருக்கான். இந்த சொந்தக்காரனை தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் கெட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு. நண்பர்கள் துரோகம் செய்பவர்கள் கிடையாது, நண்பர்கள் நமக்கு நல்லதும் செய்வார்கள். லைஃப் is டஃப்னு நினைக்காதீங்க. டஃப்னு நினைச்சா டேமேஜ் கண்ட்ரோல் தான் நீங்கள் பண்ண முடியும். டஃப்பாக இருக்குது, நம்ம இதுலேருந்து தப்பிச்சுக்குன்னு பார்ப்பீங்க. நல்லா இருக்குன்னு நினைச்சா தான் அதுக்குள்ளே வாழ்றது எப்படின்னே பார்க்க முடியும். டஃப்னா தப்பிச்சுக்க தான் பார்ப்பீங்க, டிஃபென்ஸ் தான் ஆடுவீங்க இல்லையா? எனக்கு பேட்டிங் விளையாட தெரியாதுங்கிற என்ன பண்ணுவான், அவுட் ஆகாமல் இருக்கணும்னு மட்டும்தான் பார்ப்பான். பந்து வந்து டொக்குன்னு வைப்பான். எனக்கு பேட்டிங் விளையாட தெரியும்னு நினைக்கிறவன் அவன் என்ன பந்து போட்டாலும் 6 பாலையும் 6 சிக்ஸர் ஷேவாக் மாதிரி தூக்குவான் இல்லையா? இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க, டொக்கு டொக்குன்னு பந்தை தடுப்பீங்க. தடுப்பாட்டம் ஆடாதீங்க. லைஃப் டஃப்னு நினச்சா தடுப்பாட்டம் தான் ஆடுவீங்க. பிரச்சனை வராமல் இருந்தால் போதும், கரைச்சல் இல்லாமல் இருந்தால் போதும், எப்படியா தப்பிச்சுக்கிட்டா போதும். டேமேஜ் கண்ட்ரோல் தான் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, டிஃபென்ஸ் தான் ஆடிக்கிட்டே இருப்பீங்க. அப்போ ஆட்டிடியூடை மாற்றுங்க. Life is not tough, life is happy, life is beautiful, life is happening, it's enjoying. அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் அந்த தடுப்பாட்டத்திற்கு போக மாட்டீங்க. பந்தை தூக்கி அடிக்கிற துணிச்சல் தானாக வந்துடும். மூன்றாவது, உணர்ச்சிகளை வெளிக்காட்டினால் உங்களுடைய பலவீனம் வெளிப்பட்டு விடும். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
அழுக வந்தால் அழுங்க, சிரிப்பு வந்தால் சிரிங்க, பாசம் வந்தால் ஆசையாக போய் பேசுங்க. அம்மாட்ட திடீர்னு ஒரு நாள் ஆசையாக பேசணும் போல இருக்குன்னா, அம்மா இந்தாப்பா எருமை மாடு மாதிரி இருந்துக்கிட்டே வந்து வந்து உட்காந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொன்னால் கூட போமா அப்படின்னு அம்மாவோட விளையாடுங்க. அம்மாவோடலாம் ஒரு வயசு வரைக்கும் தான் விளையாட முடியும். அதுக்கப்புறம் அவங்களும் அம்மாக்களுக்கு அந்த அட்வைஸ் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒரு பிள்ளை ஒவ்வொரு வயசில் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நீங்கள் சின்ன வயசுலேயே பிள்ளைகளை பெர்ஃபெக்ட் ஆக்கணும்லாம் நினைக்காதீங்க. 8 வயசுல இருக்க பிள்ளை திடீர்னு ஒரு நாள் அம்மா ஊட்டி விடனா எரும மாடு மாதிரி வளர்ந்துருக்க, உனக்கு நான் ஊட்டி விடணுமான்னு கேட்காதீங்க. 8 வயசுல இருக்க பிள்ளை திடீர்னு ஒரு நாள் ஊட்டி விட சொல்றான்னா அன்னைக்கு உங்கள் அருகாமை அவனுக்கு தேவைப்படுகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். பக்கத்தில் இழுத்து கூப்பிட்டு வச்சு சாப்பாடு கொடுங்க. என்ன மோசம் இப்போ ஊட்டி விட்டா என்ன மோசம்? ஆக்சுவலாக சொல்ல போனால் அவங்க வீட்டுக்காருக்கே சில நாள் ஊட்டி விடுமான்னு சொல்ல ஆசை இருக்கும், எதுக்கு அப்படின்னு பேசாமல் இருக்கலாம். எடுத்த கிழவரில் எடுத்த இடத்தில் வைக்க வேண்டும், சூவை அங்கே தான் நீ வைக்க வேண்டும், சீப்பை இங்கே தான் நீ வைக்க வேண்டும், அப்படிலாம் ஒன்றும் அவசியம் கிடையாது. கீழே கிடக்கிற பொருளை தானாக எடுத்து வைக்கிறத அவங்களுக்கு பழக்குங்க, அதை சட்டமாக்காதீங்க. நான் இருக்கணும்னு நினைக்கிறபடி இருந்தால் தான் அது வீடு, இல்லைன்னா அது மியூசியம். எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிறதுக்கான ஸ்பேஸை என் வீட்டுக்குள்ளே நீங்கள் தரணும். தந்தாதான் என்னுடைய மகிழ்ச்சி அற்புதமானதாக இருக்கும். So don't get confuse with this. உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவதால் உங்கள் தோழிக்கிட்ட உங்களுக்கு சண்டையா, உங்கள் நண்பன்ட்ட உங்களுக்கு சண்டையா, நேராக போய் சாரி கேட்டு கோச்சுக்காரா சொல்லுங்க, முடிஞ்சு போச்சு. ஏன் நான் சொல்லணும், அவனே சொல்லட்டும். நட்பு பெருசா ஈகோ பெருசா? உங்களோடு 10 ஆண்டுகளாக பழகிய அந்த தோழி பெருசா, அன்னைக்கு நடந்த சண்டை பெருசா? நட்பு தான் பெருசு. சாரி போய் கேட்டுட்டு திரும்ப நட்பை புதுப்பிக்க பாருங்க, அதான் அன்பு, அதான் சரி. நம்ம சொந்தக்கார தாய உள்ள வீடுல நமக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பம் இருக்கும், நமக்கு தெரியும் அவங்க சொந்தக்காரனுங்கன்னு. ஆனால் அவங்களோட 15-20 வருஷமா நம்ம பேசியே இருக்க மாட்டோம். நமக்கு அவங்க சொந்தக்காரங்கன்னு தெரியும், ஏன் பேசலைன்னா தெரியாது. ஏதோ ஒரு நல்ல நாளும் பெரிய நாள் கல்யாணத்தில் ஒரு 15 வருஷம் கழிச்சு ஒரு பொது கல்யாணம், 2 குடும்பமும் சந்திக்க வேண்டிய அவசியம் வருது. இவர் இப்படி வர்றாரு, இவர் இப்படி வர்றாரு, ஒன்றும் இல்லை. 15 வருஷம் பகை, நீ என் வீட்டுக்கு வரக்கூடாது, நான் உன் வீட்டுக்கு வரல, உன் சொந்தக்கார தாய் பிள்ளைலாம் யாரும் தெரியாது. 2ஆம் தலைமுறை பிள்ளைகளுக்கே நம்ம சொந்தக்காரங்கன்னே தெரியாத அளவுக்கு பகையாக பிரிஞ்சிருக்கிற குடும்பம். மனுஷால் எவ்வளோ நல்லவங்கிறதுக்கு சொல்ல வரேன். அவன் கிட்ட வரான், கிட்ட இப்படி வந்தப்ப எதிர்பாராத விதமாக இவர் கண்ணை சந்திச்சிட்டார், இவர் இவர் கண்ணை சந்திச்சிட்டார். இதில் யாராவது ஒரு ஆள் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நல்லா இருக்கியான்னு மட்டும் ஒரு வார்த்தை கேட்டுட்டா 15 வருஷ பகை பொடி பொடியாக போயிடும், பொடி பொடியாக போயிடும். கறி விருந்தில் உட்காந்துக்கிட்டு ஏன்டா 15 வருஷத்துக்கு முன்னால எதுக்குடா சண்டை போட்டோன்னு பேசிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கே தெரியாது எதுக்கு சண்டை போட்டோம். போச்சேடா 15 வருஷம் நம்ம 2 பேரும் சேர்ந்து இருந்தா இன்னைக்கு ஊருக்குள்ள எவ்வளவு நல்லா இருந்திருக்கும், எவ்வளவு பேருக்கு நல்லது கெட்டது செஞ்சிருக்கலாம், நாம எவ்வளவு பேர் இடத்துக்கு வந்திருக்கலாம். உங்கள் ஈகோவை விட நட்பு பெரியது, உங்கள் ஆத்திரத்தை விட அன்பு பெரியது, உங்களுடைய இருமாப்பை விட இந்த உலகம் பெரியது. Let it down. அடுத்தவங்களை ஏமாளின்னு சொன்னா சொல்லிட்டு போட்டோம், நீங்க சந்தோஷமா இருக்கீங்களே அவ்வளவுதான். அவன் தான் ஏமாளி. கடைசி வரைக்கும் கடுப்பை உள்ள வச்சுக்கிட்டு கண்ணுல வெறிய வச்சுக்கிட்டு வேண்டாம் வெறுப்பு அப்படியே ஒரு வாழ்க்கையை வாழ்றதுக்கு பதிலா மனசுல இருக்க சங்கடத்தை சொல்லிட்டு தேவையான மன்னிப்பு கேட்டுட்டு சந்தோஷமா கை குலுக்கிட்டு போறவன் வாழ்க்கை முழுக்க நிம்மதியா இருப்பான். Be happy with life.
உணர்ச்சிகளை வெளிக்காட்டுவது எப்பொழுதுமே இளக்காரமான விஷயம் இல்லை. அடுத்தது, ஆப்பர்ச்சுனிட்டி ஒரு முறை தான் வரும். நோ, வாய்ப்பு ஒரு முறை தான் கதவை தட்டும். அதை தட்டையில நீங்கள் கரெக்டாக திறக்கணும். ஆமாம், நாங்கள் கதவுக்கிட்டே உட்காந்துருக்கோம், நீங்கள் தட்டையில திறக்க.
அருளில்லார் கவ்வுலகம் இல்லை பொருளில்லார் கிவ்வுலகம் இல்லாகி யாங்கு முயூவ விளக்க உரை. பொருள் இல்லாதவர்க்கு இவ்வுலகத்து வாழ்க்கை இல்லாதவாறு போல உயிர்களிடத்தில் அருள் இல்லாதவர்க்கு அவ்வுலகத்து வாழ்க்கை இல்லையாம். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொருள் இல்லாதவர்க்கு இப்பூவுலக இன்பம் இல்லாதது போலவே அருள் இல்லாதவர்க்கு மேல் உலக இன்பம் இல்லை. கலைஞர் விளக்க உரை. பொருள் இல்லாதவர்களுக்கு இல்லற வாழ்க்கை சிறப்பாக இராது. அதுபோலவே கருணை உள்ளம் இல்லாதவர்களின் துறவற வாழ்க்கையும் சிறப்பாக அமையாது. அருளில்லார் கவ்வுலகம் இல்லை பொருளில்லார் கிவ்வுலகம் இல்லாகி யாங்கு முயூவ விளக்க உரை. பொருள் இல்லாதவர்க்கு இவ்வுலகத்து வாழ்க்கை இல்லாதவாறு போல உயிர்களிடத்தில் அருள் இல்லாதவர்க்கு அவ்வுலகத்து வாழ்க்கை இல்லையாம். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொருள் இல்லாதவர்க்கு இப்பூவுலக இன்பம் இல்லாதது போலவே அருள் இல்லாதவர்க்கு மேல் உலக இன்பம் இல்லை. கலைஞர் விளக்க உரை. பொருள் இல்லாதவர்களுக்கு இல்லற வாழ்க்கை சிறப்பாக இராது. அதுபோலவே கருணை உள்ளம் இல்லாதவர்களின் துறவற வாழ்க்கையும் சிறப்பாக அமையாது. அருளில்லார் கவ்வுலகம் இல்லை பொருளில்லார் கிவ்வுலகம் இல்லாகி யாங்கு முயூவ விளக்க உரை. பொருள் இல்லாதவர்க்கு இவ்வுலகத்து வாழ்க்கை இல்லாதவாறு போல உயிர்களிடத்தில் அருள் இல்லாதவர்க்கு அவ்வுலகத்து வாழ்க்கை இல்லையாம். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொருள் இல்லாதவர்க்கு இப்பூவுலக இன்பம் இல்லாதது போலவே அருள் இல்லாதவர்க்கு மேல் உலக இன்பம் இல்லை. கலைஞர் விளக்க உரை. பொருள் இல்லாதவர்களுக்கு இல்லற வாழ்க்கை சிறப்பாக இராது. அதுபோலவே கருணை உள்ளம் இல்லாதவர்களின் துறவற வாழ்க்கையும் சிறப்பாக அமையாது. அருளில்லார் கவ்வுலகம் இல்லை பொருளில்லார் கிவ்வுலகம் இல்லாகி யாங்கு முயூவ விளக்க உரை. பொருள் இல்லாதவர்க்கு இவ்வுலகத்து வாழ்க்கை இல்லாதவாறு போல உயிர்களிடத்தில் அருள் இல்லாதவர்க்கு அவ்வுலகத்து வாழ்க்கை இல்லையாம். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொருள் இல்லாதவர்க்கு இப்பூவுலக இன்பம் இல்லாதது போலவே அருள் இல்லாதவர்க்கு மேல் உலக இன்பம் இல்லை. கலைஞர் விளக்க உரை. பொருள் இல்லாதவர்களுக்கு இல்லற வாழ்க்கை சிறப்பாக இராது. அதுபோலவே கருணை உள்ளம் இல்லாதவர்களின் துறவற வாழ்க்கையும் சிறப்பாக அமையாது. அருளில்லார் கவ்வுலகம் இல்லை பொருளில்லார் கிவ்வுலகம் இல்லாகி யாங்கு முயூவ விளக்க உரை. பொருள் இல்லாதவர்க்கு இவ்வுலகத்து வாழ்க்கை இல்லாதவாறு போல உயிர்களிடத்தில் அருள் இல்லாதவர்க்கு அவ்வுலகத்து வாழ்க்கை இல்லையாம்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொருள் இல்லாதவர்க்கு இப்பூவுலக இன்பம் இல்லாதது போலவே அருள் இல்லாதவர்க்கு மேல் உலக இன்பம் இல்லை. கலைஞர் விளக்க உரை. பொருள் இல்லாதவர்களுக்கு இல்லற வாழ்க்கை சிறப்பாக இராது. அதுபோலவே கருணை உள்ளம் இல்லாதவர்களின் துறவற வாழ்க்கையும் சிறப்பாக அமையாது. அருளில்லார் கவ்வுலகம் இல்லை பொருளில்லார் கிவ்வுலகம் இல்லாகி யாங்கு முயூவ விளக்க உரை. பொருள் இல்லாதவர்க்கு இவ்வுலகத்து வாழ்க்கை இல்லாதவாறு போல உயிர்களிடத்தில் அருள் இல்லாதவர்க்கு அவ்வுலகத்து வாழ்க்கை இல்லையாம். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொருள் இல்லாதவர்க்கு இப்பூவுலக இன்பம் இல்லாதது போலவே அருள் இல்லாதவர்க்கு மேல் உலக இன்பம் இல்லை. கலைஞர் விளக்க உரை. பொருள் இல்லாதவர்களுக்கு இல்லற வாழ்க்கை சிறப்பாக இராது. அதுபோலவே கருணை உள்ளம் இல்லாதவர்களின் துறவற வாழ்க்கையும் சிறப்பாக அமையாது. அருளில்லார் கவ்வுலகம் இல்லை பொருளில்லார் கிவ்வுலகம் இல்லாகி யாங்கு முயூவ விளக்க உரை. பொருள் இல்லாதவர்க்கு இவ்வுலகத்து வாழ்க்கை இல்லாதவாறு போல உயிர்களிடத்தில் அருள் இல்லாதவர்க்கு அவ்வுலகத்து வாழ்க்கை இல்லையாம். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொருள் இல்லாதவர்க்கு இப்பூவுலக இன்பம் இல்லாதது போலவே அருள் இல்லாதவர்க்கு மேல் உலக இன்பம் இல்லை. கலைஞர் விளக்க உரை. பொருள் இல்லாதவர்களுக்கு இல்லற வாழ்க்கை சிறப்பாக இராது. அதுபோலவே கருணை உள்ளம் இல்லாதவர்களின் துறவற வாழ்க்கையும் சிறப்பாக அமையாது. அருளில்லார் கவ்வுலகம் இல்லை பொருளில்லார் கிவ்வுலகம் இல்லாகி யாங்கு முயூவ விளக்க உரை. பொருள் இல்லாதவர்க்கு இவ்வுலகத்து வாழ்க்கை இல்லாதவாறு போல உயிர்களிடத்தில் அருள் இல்லாதவர்க்கு அவ்வுலகத்து வாழ்க்கை இல்லையாம். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொருள் இல்லாதவர்க்கு இப்பூவுலக இன்பம் இல்லாதது போலவே அருள் இல்லாதவர்க்கு மேல் உலக இன்பம் இல்லை. கலைஞர் விளக்க உரை. பொருள் இல்லாதவர்களுக்கு இல்லற வாழ்க்கை சிறப்பாக இராது. அதுபோலவே கருணை உள்ளம் இல்லாதவர்களின் துறவற வாழ்க்கையும் சிறப்பாக அமையாது. அருளில்லார் கவ்வுலகம் இல்லை பொருளில்லார் கிவ்வுலகம் இல்லாகி யாங்கு முயூவ விளக்க உரை. பொருள் இல்லாதவர்க்கு இவ்வுலகத்து வாழ்க்கை இல்லாதவாறு போல உயிர்களிடத்தில் அருள் இல்லாதவர்க்கு அவ்வுலகத்து வாழ்க்கை இல்லையாம். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொருள் இல்லாதவர்க்கு இப்பூவுலக இன்பம் இல்லாதது போலவே அருள் இல்லாதவர்க்கு மேல் உலக இன்பம் இல்லை. கலைஞர் விளக்க உரை. பொருள் இல்லாதவர்களுக்கு இல்லற வாழ்க்கை சிறப்பாக இராது. அதுபோலவே கருணை உள்ளம் இல்லாதவர்களின் துறவற வாழ்க்கையும் சிறப்பாக அமையாது. அருளில்லார் கவ்வுலகம் இல்லை பொருளில்லார் கிவ்வுலகம் இல்லாகி யாங்கு முயூவ விளக்க உரை. பொருள் இல்லாதவர்க்கு இவ்வுலகத்து வாழ்க்கை இல்லாதவாறு போல உயிர்களிடத்தில் அருள் இல்லாதவர்க்கு அவ்வுலகத்து வாழ்க்கை இல்லையாம். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொருள் இல்லாதவர்க்கு இப்பூவுலக இன்பம் இல்லாதது போலவே அருள் இல்லாதவர்க்கு மேல் உலக இன்பம் இல்லை.
கலைஞர் விளக்க உரை. பொருள் இல்லாதவர்களுக்கு இல்லற வாழ்க்கை சிறப்பாக இராது. அதுபோலவே கருணை உள்ளம் இல்லாதவர்களின் துறவற வாழ்க்கையும் சிறப்பாக அமையாது.